ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கை என்னும் இந்த பயணத்தில் பல்வேறு மனிதர்களை ஒவ்வொரு நாளும் நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். பல்வேறு சூழ்நிலைகளில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா சூழ்நிலைகளும் எல்லா மனிதர்களும் நமக்கு ஏற்றவர்களாக இருப்பார்களா என்றால் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. சில நல்ல காரியங்களை நாம் செய்கிற போது நல்லா நல்ல முறையில் அது இருக்கிறது என்று சில மனிதர்கள் நம்மை பாராட்டுகிற மனிதர்களையும் நாம் பார்க்கிறோம். அதே நல்ல காரியங்களை மீண்டும் நாம் செய்கிற போது இது நல்லது இல்லை என்று சொல்லுகிற மனிதர்களும் நம்மை சுற்றி இருந்து கொண்டு இருக்கிறார்கள். இவை இரண்டில் எதை நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு என்று நாம் எடுப்பது? நன்றாக இருக்கிறது என்று சொல்லுகிற மனிதனுடைய வார்த்தைகளை நாம் எடுப்பதா, அல்லது நாம் நல்லது செய்தாலும் அதற்கான விமர்சனங்களை ஏளன பேச்சுகளை சொல்லுகிற மனிதனுடைய கருத்துக்களை நாம் எடுப்பதா என்ற பல நேரங்கள் நம்முடைய மனது குழப்பமான ஒரு சூழ்நிலையிலேயே இருந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இனி நாளில் ஆண்டவர் இயேசு நமக்கு தருகிற இந்த நற்செய்தியிலே இதய சிந்தனைகளை தான் நாம் பார்க்கிறோம். திருமுழுக்கு யோவானையும் ஆண்டவர் இயேசுவையும் இணைத்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல். திருமுழுக்கு யோவான் காற்றுக்கு சென்று கடுதவம் மேற்கொண்டு தன்னுடைய ஆடையெல்லாம் அவர் மாற்றிக்கொண்டு மெஸ்ஸியாவின் வருகைக்காக அனைத்து மக்களையும் அவர் முழுமையாக தயாரித்துக் கொண்டே இருக்கிறார். மெஸ்ஸியா வரப்போகிறார், வழி ஆயத்தமாக்குங்கள் என்று சொல்லி எல்லா மக்களுக்கும் திருமுழுக்கு யோவான் சொல்கிற போது அவரையும் யூதர்கள் பல்வேறு வார்த்தைகளால் தீண்டுகிறார்கள். அதே போல் ஆண்டவர் இயேசுவுமே மக்களோடு பழகி ஒரு குடும்ப சூழலில் அவர் வாழ்ந்து மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் சரியாக மக்களுக்கு அவர் செய்த பிறகும் ஆண்டவர் இயேசுவை பெருந்தீனிக்காரன் என்று சொல்கிறார்கள், பேய் பிடித்தவர் என்று சொல்கிறார்கள். இவற்றையெல்லாம் ஆண்டவர் இயேசு தன்னுடைய உள்ளத்தில் வைத்துக் கொண்டு இருக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவானாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் இயேசுவாக இருந்தாலும் சரி, யூதர்களோ பரிசேயர்களோ சதுசேயர்களோ யாராக இருந்தாலும் ஆண்டவர் இயேசுவின் மீதோ திருமுழுக்கு யோவான் மீதோ அவர்கள் கொடுத்த அந்த ஏளன பேச்சுக்கள், விமர்சனங்களை அவர்கள் ஒருபோதுமே தங்களுடைய உள்ளத்திலே அவர்கள் கொண்டு போகவில்லை. எதற்காக எந்த இலக்கோடு அவர்கள் பயணம் செய்ய வேண்டும் நினைத்தார்களோ, எது தன்னுடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறதோ அதை தான் அவர்கள் சரியாக செய்து கொண்டே இருந்தார்கள். மற்றவர்கள் என்ன பேசுகிறார்கள், மற்றவருடைய கருத்துக்களை என்ன சொல்லுகிறார்கள், ஏளன பேச்சுகளால் அவர்கள் ஒருபோதுமே பாதிப்படையவில்லை. மாறாக கண்களுக்கு முன்பாக உள்ளத்தில் இருந்தது ஆண்டவர் இயேசுடைய மக்கள் பணி.
எனவேதான் அவர்கள் முழுமையாக நிறைவாக அவர்கள் செய்து கொண்டு இருந்தார்கள். ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு நல்ல காரியத்தை நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற போது, நல்லவற்றுக்காக கடுமையாக உழைக்கிற போது பல்வேறு மனிதர்கள் நம்மை சூழ்ந்து கொண்டே இருப்பார்கள். ஏன் இதை செய்கிறீர்கள், எதற்காக செய்கிறீர்கள், இதை நன்றாக செய்தால் இன்னும் அழகாக இருக்குமே என்று பல்வேறு ஏளன பேச்சுகள் நம்மை சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது. இவை அனைத்தும் அவ்வப்போது நம்முடைய வாழ்க்கையில் வருகிற மழை போல, திடீரென்று மழை பெய்யும், திடீரென்று அமைதியாகும், திடீரென்று வானம் இருட்டி போய்விடும், திடீரென்று அடைமழை பெய்யும். இதை போலத்தான் மற்றவருடைய பேச்சுக்கள். திடீரென சொல்வார்கள், திடீரென அமைதியாக இருப்பார்கள், திடீரென கடுமையாக பேசுவார்கள். ஆனால் அந்த மழை இருபத்தி நான்கு மணி நேரமும் பெய்து கொண்டே இருக்காது. சில நேரம் பெய்யும், சில நேரம் ஓய்ந்துவிடும். ஆகவே மழை பெய்து கொண்டே இருக்கிறதற்காக நாம் செல்கிற பயணத்தை ஒருபோதுமே நாம் நிற்பாட்டி வைப்பதில்லை. பயணம் செய்கிற மனிதர்கள் பயணம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆகவே இந்த ஏளன பேச்சுக்கள், தேவையற்ற விமர்சனங்களை உள்ளத்திலே நாம் கொண்டு செல்லாமல் எதற்காக, எவற்றுக்காக, என்ன செய்ய வேண்டும் என்பதை உள்ளத்திலே சிந்தித்து அதற்கான அந்த பயணத்திலே நாம் தொடர்ந்து செல்கிற போது நம்முடைய பயணம் இனிதான பயணமாக, இயேசு வாழ்ந்த அந்த பயணமாக இருக்கும். இதைத்தான் அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் மாற்றிக்கொண்டார். கடவுளின் மீட்பு திட்டத்திற்காக அன்னை மரியாள் தன்னை தயார் செய்து கொண்டிருக்கிற வேளையிலே கடவுள் தன்னை அழைத்தார் என்ற ஒரு செய்தி கேட்டவுடனேயே பல்வேறு மக்களுடைய ஏளன பேச்சுகள், எப்படி இது நடந்தது என்று. ஆனாலும் அன்னை மரியாள் ஆண்டவர் அடிமை, உமது சொற்படி என்னுடைய வாழ்க்கையிலே எல்லாம் ஆகட்டும் என்று தன்னையே கடவுளிடத்திலே அன்னை மரியாள் காணிக்கையாக்குகிறார். ஆகவே ஆண்டவர் இயேசுதான் நம்முடைய வாழ்க்கையிலே இது சரியானது என்று சொல்ல வேண்டும். மனிதர்கள் சொல்லுகிற வார்த்தைகள், இன்னும் சொல்லுகிற வார்த்தைகள் நாளை மறைந்து போய்விடும். நமக்கான பாராட்டுகள் கடவுளிடமிருந்தே வருகிறது. அதை கடவுளுக்கு ஏற்ற மக்களாக நாம் என்றும் வாழ நம்முடைய வார்த்தைகள் ஒருபோதுமே பிறரை காயப்படுத்தாமல் பிறருடைய வாழ்க்கையிலே அருமருந்தாக என்று மாற தேவையான அருளை வேண்டி பலியில் இணைந்து கொண்டாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.